கழுத்தை பிடிச்சி நம்மளை வீட்டுக்கு ரோட்டில் தள்ளினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே உனக்கு அவமானமாக அந்த இடத்துல ஃபீல் பண்ணேன்.
எவ்வளவு வந்து நம்ம என்னடா
யாருக்கோ ஒருத்தனுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறோம், ரோட்டில் போகிற ஒரு பையனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அந்த அவங்க கொடுத்த அந்த வாட்டர் பாட்டிலும் அந்த டிஃபனும் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், அந்த சாப்பாடு அது ஃபுல்லாக வந்து சிக்கன், சாப்பாடை விட சிக்கன் வந்து அதில் அதிகமாக இருந்துச்சு.
அந்த அளவுக்கு வந்து
வேறு வழி இல்லாமல் ஒரு இளைஞன், ஒரு பட்டதாரி இளைஞன் வந்து அந்த வேலைக்கு வரும்போது அவனுக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் நடக்கும்போது அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்குன்னு நினச்சி பாருங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுக்கிறேன், மொபைல் சுவிட்ச் ஆஃப், யாருக்கும் கூப்பிடவும் முடியல.
ஏன்னா எல்லோரும்
என் தலையெழுத்து இன்னைக்கு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து அந்த பேக்கை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தூரம் ஒரு நூறு இரநூறு மீட்ரு தள்ளிக்கிட்டே வரேன். வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லோருக்குமே தெரியும், நம்ம சேனலில் எந்த விதமான பதிவும் ரெகுலராக வந்ததே இல்லை அப்படின்றது. இந்த பதிவு கூட நான் பொங்கல் அன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் இருக்கிறது கிராம பகுதின்றனால பொங்கல் அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு முழுக்க பார்த்தீங்கன்னா மைக் செட் போட்டு விளையாட்டு போட்டி அது இதுன்னு அப்படியே ஒரு மாதிரி ஜெகஜோதியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சத்தத்தில் நம்ம பதிவு பண்ணுறது அப்படின்றது சாத்தியமே இல்லை. அதனால் பதிவு பண்ணாமல் விட்டேன். ரொம்பவே தாமதமாக இருந்தாலும் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்துக்கு மாறான ஒரு பதிவு. இது வரைக்கும் நம்ம அரசியல் பதிவு பண்ணியிருப்போம், அப்புறம் விமர்சனங்கள் இந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போயிருப்போம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யதார்த்தமான என் வாழ்க்கையில் சந்தித்த சில மனிதர்களை பற்றியும் அவங்களோட ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். போன வருடம் போன வருடம்னா ரொம்பலாம் கிடையாது, போன மாதம் தான், டிசம்பர் மாதத்தில் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் வேலை பார்க்குறாங்களே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளும் டெலிவரி பாய் ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை பார்ப்போம் அப்படின்றதுக்காக நானும் வந்து அதில் ரிஜிஸ்டர் பண்ணி டெலிவரி பாயாக வந்து ஒர்க் பண்ணேன். டே டைமில் எனக்கு வந்து மற்ற வேலைகள் இருக்கனால ஈவினிங் டைமில் நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் புக் பண்ணியிருந்தேன். என்னுடைய முதல் நாள் வேலைக்கு போகிறேன். அப்போ என்கிட்ட யூனிஃபார்ம் கிடையாது, அவங்க கொடுக்குற பேக்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி நீங்கள் ஆனால் நார்மலாகவே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். போய் ஒரு ஏழு மணி அந்த நேரத்தில் வந்து போகிறேன். ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து எனக்கு கிடைக்குது. நானும் வந்து சிட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல போய் நான் டெலிவரி பண்ணுறேன். அவங்க வந்து எனக்கு ஆன்லைன்லேயே பே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டெலிவரி முடிச்சுட்டு வரேன். சிட்டிக்குள்ளே வந்தோடனே எனக்கு செகண்ட் ஆர்டர் கிடைக்குது. நான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் அந்த ஆர்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து பிரியாணியை வாங்கிட்டு போகிறேன். போகும்போது என்னென்னா ஏரியாவிலே அதிகமாக லைட்டு கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்லாம் நிறைய இடத்துல எரியலை, கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, இருட்டாக தான் இருந்துச்சு. என்னாலேயும் வந்து அங்கே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த லொக்கேஷன் அப்படின்றது ஒரு இடமா இருக்கும், கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். அவங்க லொக்கேஷன்லேயே எக்ஸாக்டாக வீடு இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு தெரு ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கும். அங்கே போயிட்டு நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத வச்சு போயிட்டேன். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் மட்டும்தான் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி அந்த வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறேன் பாருங்க அப்படின்னோடனே நானும் பார்த்துட்டேன் பார்த்துட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கொடுக்குறேன். பார்சலை கொடுத்துட்டு அவங்ககிட்ட பேமெண்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா நோட்டாக கொடுக்குறாங்க.
ஐநூறுரூவா நோட்டாக கொடுத்தோன்னே, மேடம் என்கிட்ட சில்லறை கிடையாது, இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு டே தான், எனக்கு தெரில சில்லறை வச்சிருக்கணுன்ட்டு எனக்கு தெரியல, எல்லோரும் ஆன்லைனில் தான் பே பண்ணுவாங்கன்னு நினச்சேன், என்கிட்ட சேஞ்ச் இல்லை மேடம், நீங்கள் ஒன்றும் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என்கிட்டயும் வந்து ஐநூறு நூறு தான் இருக்குது, சில்லறை இல்லை அப்படின்ட்டேன். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில்லறை எடுக்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனோடனே சரி ரோட்டு மேலே நிற்க வேணாம், இவ்வளோ இருட்டாக இருக்கே, சரி நம்ம அந்த வெளிச்சத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகிறேன். ஏன்னா அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஹவுஸ், ஃபஸ்ட்டு வீடு இவங்க இது, அடுத்து வரிசையாக வந்து கா வீடு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்வே, அது வந்து பொதுவான ஒரு பாத்வே, எல்லா வீட்டுக்கும் அந்த வழியாக தான் நம்ம போகணும். ஒரு சின்ன கேட்டு போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் வந்து சரி நம்ம வெளிச்சத்தில் போய் நிற்போம், எப்படினாலும் சில்லறை கொடுப்பாங்க எண்ணி பார்க்கணும்ல அப்படின்ட்டு வெளிச்சத்தில் போய் நிற்கிறேன். அவங்க வீட்டு வாசப்படிலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் நான் இங்கிட்டு வெளியே தான் நிற்கிறேன். வேணா அவங்க கணவர் வந்து அப்படியே ரொம்ப இதாக வந்தார். வந்தோடனே என்னங்க சில்லறைலாம் நீங்கள் வச்சுக்கிற மாட்டீங்களா, அப்புறம் நாங்களா சில்லறை தேடிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு கேட்டார். சார் நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு டே இது, இப்போ தான் செகண்ட் ஆர்டர், ஃபஸ்ட் ஆர்டர் கூட எனக்கு ஆன்லைனில் பே பண்ணிட்டாங்க, என்கிட்ட சில்லறை கிடையாது சார், என்கிட்டயும் நூறு ஐநூறுரூவா தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தார். இறங்கி வந்தோடனே சில்லறை தான் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நானும் அவர் கூட அப்படியே வந்தேன். வந்தோடனே அப்படியே நடந்து வந்தார். நடந்து வந்து அந்த காம்பவுண்டை தாண்டி அந்த கேட்டை தாண்டி வெளியே வந்து ரோட்டில் நின்றார். நின்றோடனே நானும் வந்தேன், சரி சில்லறை எடுக்க போகிறான்னு பார்த்தா இங்கேயே நில்லுங்க அப்படின்ட்டு அவர் உள்ளே போனார். எனக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு. என்னமோ நம்ம அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்த மாதிரியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி, கழுத்தை பிடிச்சி நம்மளை வீட்டுக்கு ரோட்டில் தள்ளினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே உனக்கு அவமானமாக அந்த இடத்துல ஃபீல் பண்ணேன். என்னடா இது, நம்ம டெலிவரி தானே கொடுக்க வந்திருக்கோம், நம்ம என்ன அவ்வளோ இழிவானவங்களா, இவங்க என்ன அவ்வளோ உயர்ந்தவங்களா, இப்படி அந்த அந்த பாத்வேல தான் நின்றுருந்தேன். எத்தனைக்கும் அது அவங்க ஓன் ஹவுஸும் கிடையாது, அவங்க வீட்டுக்குள்ளேயும் நான் நிற்கல, அது ஒரு பாத்வே, பொதுவான நான் நடைபாதை. அந்த நடைபாதையில் தான் வந்து நான் நிற்கிறேன். அதுக்கே வந்து இவ்வளோ தான் வந்து வெளியே வந்து நிற்க சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு. உன் சில்லறையும் வேணாம், உன் காசு வேணாம், நீ ஓசிலே தின்றா போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும்னு எனக்கு உண்மையிலே மனசுக்குள்ள அப்படி தான் தோணுச்சு. ஆனால் நம்ம பார்க்குற வேலை இது, இதுக்கு வந்து நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம அதை அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்து பொறுமையாக சில்லறை வாங்கிட்டு வந்தேன். நானே எவ்வளோ பொ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தல, அவ்வளோ கோவம் எனக்கு. ஏன்னா நம்மளுக்கு பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, இது வந்து நம்மளுக்கு ஒரு இந்த தொழில் தான் செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. வேலை வேலையெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஏதோ நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அங்கே போகிறோம். எனக்கே வந்து இந்த அளவுக்கு கோவம், ஒரு அவமானம், ரொம்ப அவமானமாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு இந்த இதை வச்சு தான் நம்ம பொழைக்கணும், நம்ம குடும்பத்தை கொஞ்சம் காப்பாற்றணும், படித்ததுக்கு இப்போதைக்கு வேலை கிடைக்கல, ஏதோ இந்த வேலையை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வேறு வழி இல்லாமல் ஒரு இளைஞன், ஒரு பட்டதாரி இளைஞன் வந்து அந்த வேலைக்கு வரும்போது அவனுக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் நடக்கும்போது அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோருக்கும் தன்மானம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சுயமரியாதை அப்படின்றது இருக்கு இல்லையா? அதை நம்ம வந்து மதிக்கணும். நம்ம வந்து எல்லாரையும் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு சக மனிதனை எப்படி மதிக்கணும், அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சமூகத்தில் வந்து சில மக்களுக்கு, சில மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கு எப்படின்னா உடல் உழைப்பு சார்ந்தவங்களே வந்து இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்குது. அது ரொம்ப ஆபத்தான ஒரு மனநிலை. இந்த நம்ம துப்புரவு பணி செய்கிறவங்கள, இந்த வண்டியில் வந்து காய்கறி விற்கிறவங்கள, இந்த மாதிரி உடல் உழைப்பு சார்ந்த அந்த வீடு தேடி வந்து டெலிவரி கொடுக்குறவங்கள, இவங்கள மாதிரியான நாட்களில் என்னமோ அவங்கெல்லாம் வந்து இழிவானவர்கள், அவங்கெல்லாம் வந்து நம்மளாம் ராஜாக்கள், அவங்க வந்து நம்மளுடைய அடிமைகள் அப்படின்ற மாதிரி சிந்திக்கக்கூடிய மனநிலை இங்கே வந்து நிறைய பேர்த்து இருக்குது. அதை நிறையா இந்த மாதிரி நான் அந்த சொமேட்டோ இதில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. என்கிட்டயும் வந்து அங்கே இருக்கும்போதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இந்த சமூகத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களை தேடி வராங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட பிச்சை கேட்கல, யாரும் வந்து உங்கள்கிட்ட வந்து பிச்சைலாம் கேட்கல. ஒரு வேலை, அவங்களுடைய வேலை வந்து டெலிவரி கொடுக்குறது, அதுக்கு நீங்கள் ஒரு பணம் கொடுக்குறீங்க, அவங்களுடைய சர்வீஸுக்கு நீங்கள் வந்து பணம் கொடுக்குறீங்க, அந்த மரியாதையை நீங்கள் கொடுங்க. வெறுமனே பணம் கொடுத்தா மட்டும் பத்தாது, அவங்களுக்கு மரியாதையும் நீங்கள் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடையதாக இருக்குது. யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து சக மனிதனை நீங்கள் மதிக்கணும் அப்படின்றதான் இது மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த மாதிரியான சில அறவேக்காடுகள், பைத்தியங்கள் இந்த சமூகத்தில் இருக்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதுக்கு எதிர்மாறான சில மனிதர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க. என்னென்னா, என்னுடைய பிஸ்னஸ் லைனில் நான் ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்து நெட் கனெக்ஷன் போகல, ஒரு டோட்டலாக ஒரு ஒரு பெரிய ஒரு சரௌண்டிங்கே வந்து போகல. ஓவர் ஹெட் கேபிளில் ஒரு பிரச்சனை. சரி எப்படியா செக் பண்ணி அதை கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். எங்கள் கூட ஒரு டீம் வந்துருந்துச்சு. மொத்தமாக ஒரு நாங்கள் நாலஞ்சு பேருக்கு மேலே போயிருந்தோம். போயிட்டு நாங்கள் வச்சிருக்க பேக் எல்லாமே மிஷின்ஸு, அந்த ஃபில்டர் எல்லாமே ஹெவியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கேரி பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியாது, தூக்கிட்டே நடக்க முடியாது. நம்ம நடந்து கொஞ்சம் தூரம் பார்ப்போம் ஓவர் ஹெட் கேபிள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பேக் எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒரு புங்க மரத்துக்கு இடத்துல வைக்கிறோம். ஏன்னா மதியம் வந்து ஒரு மணி ரெண்டு மணி சரியான வெயில், அந்த மாதிரி வெயிலான நேரத்தில் வேறு வழியில் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கெல்லாம் வந்து தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புங்க மரத்துக்கு அடியில் வச்சுட்டு ஒரு பையன் ஒருத்தனை வந்து நீ பார்த்துக்க, பார்த்துட்டு இங்கேயே இரு, நாங்கள் போய் செக் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து போகிறோம். போயிட்டு செக் பண்ணிட்டு வரோம், கண்டுபிடிக்க முடியல. சரி நம்ம டோட்டலாக கேபிளவே சேஞ்ச் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பேசிட்டே வரோம். வந்து பார்க்குறோம், அவன் தூங்கிட்டு இருக்கான். அந்த பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு புங்க மரம் நல்லா, ஆனால் அந்த இடம் ரொம்ப குளுக்குளாக குளுக்குளுன்னு இருந்துச்சு. யாராக இருந்தாலும் அங்கே தூங்கிடுவோம் அந்த வெயிலுக்கும் அந்த நிழலுக்கும். அப்படி அவனும் வந்து பாருவான், தூங்கிட்டு இருக்கேன். நல்லா அந்த மரத்தில் சாஞ்சு பேக் எல்லாம் முன்னாடி இருக்குது, எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மதிப்பு இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸு. நல்லா தூங்கிட்டு இருக்கான். சரி அப்படின்னு அவன் போய் எழுப்பிட்டு வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு அந்த அந்த புங்க மரத்துலேருந்து ஒரு இருபது மீட்டரில் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கேபிள்ஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு அக்கா வந்தாங்க. தம்பி அங்கே ஒரு பையன் மயங்கி கிடந்தான்ல, அந்த பையன் எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மயங்கி கிடந்தானா? அது இந்த பையன் தான்க்கா, மயங்கெல்லாம் இல்லை, தூங்கிட்டு இருந்தாங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஓ அப்படியாப்பா, நான் கூட ஏதோ ஒரு பையன் பாவம் பசியில் மயங்கிட்டான் போல இருக்கு, பேக்கெல்லாம் வேறு இருந்துச்சா? ஆ எங்கள் லக்கேஜ் தான்க்கா, எங்கள் மிஷின்ஸ் தான் அப்படின்னோம். அப்படியாப்பா, அதான் நான் சாப்பாடு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க. எப்படின்னா ஏதோ வந்து நம்ம யாருக்கோ ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், ரோட்டில் போகிற ஒரு பையனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அந்த அவங்க கொடுத்த அந்த வாட்டர் பாட்டிலும் அந்த டிஃபனும் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், அந்த சாப்பாடு அது ஃபுல்லாக வந்து சிக்கன், சாப்பாடை விட சிக்கன் வந்து அதில் அதிகமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு வெள்ளை அழகாக நீட்டாக பேக் பண்ணி கொண்டு வந்து வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து வேணும்பாமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ அழகான ஒரு சாப்பாடு, அவ்வளோ நீட்டாக வந்து அவ்வளோ மரியாதையாக வந்து கொடுத்துட்டு போனாங்க. நம்ம ஏதோ ஒரு கொடுக்குறோம், பேருக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு இல்லாமல் அது அவங்க அவங்க பிஹேவ் பண்ண விதம், அவங்க பேசின விதம் எல்லாமே வந்து ரொம்ப எங்களுக்கே ஆச்சரியமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி ஏரியா மாதிரி தான் வச்சுங்களேன். ரொம்ப வந்து ஒரு ஓரளவு அப்பர் மிடில் கிளாஸ் அவங்க அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். அங்கேருந்து வந்தவங்க ஒருத்தவங்க வந்து அவ்வளோ ஹம்புலாக வந்து எங்ககிட்ட பேசிட்டு போனாங்க. அது பார்க்கவே எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் வந்து பசங்கள்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, மொதல் அந்த மாதிரி பைத்தியங்கள், மனிதனை மதிக்க தெரியாத அந்த பைத்தியங்கள் இருக்க சமூகத்தில் தான் இப்படி தேடி வந்து உதவி செய்யணும். ஒரு பையன் வந்து மயங்கி கிடக்குறான் அப்படின்னு சொல்லி, அவன் ஆக்சுவலாக மயங்கல தூங்கிட்டு தான் இருந்தான், அவனுக்கு வந்து ஏதாச்சும் நம்ம உதவி பண்ணுமே அப்படின்னு சொல்லி வந்து பண்ணக்கூடிய அந்த மனிதங்களும் இங்கே இருக்காங்க அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் எனக்கு பர்சனலாகவே நடந்துச்சு. என்னென்னா, இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து நெட்வொர்க்கிங்காக செக் பண்ணுறதுக்காக போகிறேன். போயிட்டு அங்கே லேட் ஆகுது. லேட் ஆகுறதுனால என்ன பண்ணேன், மொபைலை நான் வந்து நோண்டிகிட்டே சும்மா அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். சார்ஜ் வந்து டவுன் ஆகி மொபைல் ஆஃப் ஆகி போச்சு. அங்கேயும் வேலை முடிஞ்சுச்சு. சரி நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம், அங்கே போய் சார்ஜ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வரேன். வர வழியில் அன்னைக்குன்னு பார்த்து என்னோட பிரதரோட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். என்னோட பைக் எடுத்துகிட்டு போகாமல், என் பைக்குனா பெட்ரோல் எவ்வளோ இருக்குது மெயினில் வச்சிருப்பேன் அதெல்லாம் தெரியும். என்னோட பிரதரோட வண்டி எடுத்துகிட்டு போனேன், அதில் பெட்ரோல் இல்லை. நான் வந்துக்கிட்டே இருக்கேன். சரி நான் பெட்ரோல் இருக்கும் அந்த நினப்பில் நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கேன். வர வழியில் பெட்ரோல் தீர்ந்து போச்சு. அந்த ஹைவேஸில் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்ட ம மதியான நேரத்தில் தான் மாட்டினேன். ஒரு ரெண்டு மூணு மணி ரேஞ்சில் மாட்டினேன். நல்ல வெயில், பேக் வேறு ஹெவியாக இருக்குது, என்னோடய லக்கேஜ் எல்லாமே ஹெவியாக இருக்குது, பெட்ரோல் இல்லை. எந்த பக்கம் நான் வந்த வழியில் திரும்பி போனாலும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போகணும், நேராக போக வேண்டிய வழியில் போனாலும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் போகணும். அப்படி இடத்தட்டில் வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுக்கிறேன், மொபைல் சுவிட்ச் ஆஃப், யாருக்கும் கூப்பிடவும் முடியல. என் தலையெழுத்து இன்றைக்கி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து அந்த பேக்கை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் தூரம் ஒரு நூறு இரநூறு மீட்ரு தள்ளிக்கிட்டே வரேன். தள்ள முடியல, வெயில் வேறு ரொம்ப இருந்துச்சு. பே பைக்கு ஹெவி, பேக் எல்லாம் தூக்கிட்டு தள்ளுறது நடக்காத காரியம், அன்றைக்கி செத்தம்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படியா இருந்தாலும் போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு தள்ளிட்டே வரேன். வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பையன் வந்து பைக்கை நிப்பாட்டினான். நிப்பாட்டினா என்ன பிரதர் என்னாச்சு அப்படின்னா, இல்லைங்க எனக்கு வந்து வண்டியில் பெட்ரோல் இல்லை, என் மொபைலையும் சார்ஜ் இல்லை, நான் யாரும் கூப்பிட முடியல, அதனால தான் தள்ளிட்டு இருக்கேன் அப்படின்னா. நான் என்னமா டோ பண்ணவா அப்படின்ட்டா. இல்லைங்க இப்போ என்னோட லக்கேஜ் எல்லாமே ஹெவியானது, நீங்கள் டோ பண்ண முடியாது அப்படின்னா. சரி ஒன்றும் இல்லை, நீங்கள் பைக்கை வந்து அந்த கடையில் நிப்பாட்டுங்க, நம்ம போய் பெட்ரோல் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னா. சரி ஒருவேளை என்னை தெரியும் போல இருக்கு அந்த பையனுக்கு, அதான் வந்து வாண்டடாக ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் யாரோ தெரிஞ்ச ஃப்ரெண்டோட தம்பி தெரிஞ்சவங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஏறி உட்காந்துட்டு போகிறோம். போயிட்டு பிரதர் உங்களுக்கு பெட்ரோல் காசு இருக்கா, நான் வேணா கொடுத்துறவா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க காசெல்லாம் என்கிட்ட இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பே பண்ணி வாங்கிட்டேன். ஒரு சின்ன வாட்டர் கேனில் வாங்கிட்டு வந்து ஊற்றுறேன். ஊற்றும் போது அப்போ தான் கேட்குறேன், என்னை தெரியுமாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை தெரியாது, இல்லை நீங்கள் ரொம்ப நேரமாக தள்ளிட்டு இருந்தீங்க அதான் பார்த்தேன், நான் இந்த வழியாக எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க போனேன், அதான் சரி பார்த்தேன் ரொம்ப நேரம் வெயிலில் தள்ளிட்டு இருந்தீங்க, அதனால தான் சரி என்னன்னு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி வாண்டடாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு பெட்ரோல்லாம் வேணுமான்லாம் கேட்டுட்டு போனாப்பில். அந்த மாதிரி நான் யார்ட்டையும் ஹெல்ப் கேட்கல, அவருக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எந்த அவசியம் கிடையாது. அவரும் இன்னொரு வேலைக்கு தான் போயிட்டுருக்காரு, அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவரும் போகிறாரு. இருந்தாலும் அந்த நேரத்தில் கூட சரி ஒரு வெயில் நேரத்தில் ஒருத்தன் தள்ளிட்டு இருக்கானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாண்டடாக வந்து அவரே ஹெல்ப் பண்ணி என்னை பைக் கூட்டு போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து என் வண்டியில் ஊற்றிட்டு டீ காஃபி எது வேணுமான்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறாரு. ஸோ இந்த மாதிரியான மனிதர்கள் தேடி வந்து உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் வந்து நம்ம உலகம் வந்து அழியாமல் ஒரு சமநிலையோடு இருக்குன்னா அதுக்கு காரணமே இந்த மாதிரியான நல்ல மனிதர்கள் தான். ஒவ்வொருத்தவங்களையும் வந்து தேடி போய் ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சிடணும். அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அவங்களுக்கு வந்து பெருசாக நம்ம ஹெல்ப் பண்ண முடியாது, ஆனால் ஒருவேளை நம்மளால் சாப்பாடு கொடுத்துட முடியும்னு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவரும் வந்து ஏதோ பாவம் வெயிலில் தள்ளிட்டு போகிறான், அவனுக்கு ஏதாச்சும் நம்ம உதவி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்துருக்காங்க. இந்த மாதிரி தேடி வந்து உதவி செய்யக்கூடிய மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் சமநிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். நம்மள வந்து இப்போ நிறைய செய்திகள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படின்னா என்னமோ நாடே நாசமாக போன மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா காலைல எந்திரிச்சோன்னே நீங்கள் நியூஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அது இந்த பாலிமர் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இழுத்துட்டு ஓடுனது, புருஷன் தலையில் கல்லை தூக்கி போட்டு கொண்டது, கஞ்சா கடத்தினது, இந்த மாதிரியான செய்திகளாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இது என்னமோ இந்த சமூகமே பால்பட்டு போன சமூகம், எல்லாமே இங்கே மோசம்டா, இந்த சமூகமே சரியில்லடா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை நம்மளுக்கு விதைக்கும். நம்ம அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. இந்த சமூகத்தில் தான் நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். எல்லாரையும் அதுக்காக நீங்கள் நம்புங்க, எல்லாரையும் நம்பி வந்து இது பண்ணுங்க அப்படின்னா நான் சொல்கிறேன். எல்லாரையும் நம்பினா நம்ம கண்மூடித்தனமாக நம்பினா கண்டிப்பாக நம்ம ஏமாந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நல்ல மனிதர்களை நம்ம நம்பாவிட்டால் அப்பயும் நம்ம ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நல்ல மனிதர்களை வந்து நம்புங்க. நீங்கள் எப்படி மற்றவர்கள் நம்மளுக்கு உதவி செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதான் இந்த ஒரு நல்ல நாளில் பொங்கல் நாளில் சொல்லணும்னு நினச்சேன், பொங்கல் அன்னைக்கு சொல்ல முடியல, அதை வந்து இன்றைக்கி சொல்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.